வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வார சந்தை பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு இன்னும் ஒரு சந்தை தான் இருக்குது. அதுக்கு முந்தின சந்தை அப்படிங்கிறதுனால சரியான கூட்டம் சந்தையில். ஆனால் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்ரீத்துக்கு ஒரு மூணு வாரம் முன்னாடி நல்ல குட்டிகள் விற்பனை வெளியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு ஆட்கள் அதிகமாக வந்திருந்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு ஸ்பீடாக விற்பனை ஆகலை. பழைய மாதிரிலாம் விறுவிறுன்னு விற்று விற்று வெளியே போகலை. ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது பக்ரீத் வியாபாரம் இந்த வருஷம், என்னன்னே தெரில. சந்தை சரியான கூட்டம், ஃபுல்லாக கூட்டம், குட்டிகள் நிறைய இறக்கியிருந்தாங்க. எல்லாமே வந்து மதுரை கடாய்கள் இறங்கிருச்சு. அதுக்கப்புறம் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி, இந்த மாதிரி எல்லா குட்டிகளும் சந்தையில் இறங்கிருச்சு. ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து வியாபாரிகள் அதிகமாக வந்திருந்தாங்க அந்த சந்தையில். திருநெல்வேலி மாவட்டத்தில் அதில் மெயின் சந்தை இந்த மேலப்பாளையம் ஆட்டு சந்தை. ஃபுல்லாமே கறி குட்டிகள் எல்லாமே கலந்து வந்துருச்சு. எல்லாமே நல்ல பெருவெட்டு கடாய்கள் இந்த வாரம் அதிகமாக வந்துருச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி உள்ளவங்க பத்தமடை, சேர்மாதேவி, களக்காடு, மேலப்பாளையம் எல்லாம் சுற்றி உள்ள பேட்டை எல்லாருமே வந்து வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த கடைகள்லாம் விற்பனை வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. சந்தையே ரோடும் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் சரியான டிராஃபிக்கு. இந்த கடைகள் ஃபுல்லாமே நமக்கு ரொம்ப வேண்டிய வியாபாரம் தான் வாங்கினாப்புல. இது பரமக்கோணம் கொண்டு வந்தாப்புல. ஒரு கறி கடைக்காரர் தான் வாங்கினாப்புல. மதிப்புக்கு வாங்கினாப்புல முப்பத்தி அஞ்சு ரூபாயோ முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கினாப்புல. நல்லா தரமான குட்டி ஜோடி நான் சொல்கிறது. ஒரு கடாய் ஒன்று பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபா மதிப்புக்கு வாங்கினாப்புல. இது ஃபுல்லாக எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. கிடாய் ஒன்று இருபது ரூபா, பதினெட்டு ரூபா, பத்தொம்பது ரூபா அந்த மாதிரி விற்பனை ஆகிட்டு இருக்குது. கறிக்கு ஒரு பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா தெளிவான குட்டி, அறுப்புக்கு நல்ல குட்டி. இந்த கடைகள் ஃபுல்லாமே பத்தவங்கக்காரங்க தான் ஃபுல்லாக வாங்கி போட்டிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சு குட்டிகள் ஃபுல்லாமே ஒன்று ரெண்டுமா வாங்குறவங்க வாங்கி மொத்தமாக பெரிய வண்டியாக பிடிச்சி வண்டி வாடகை ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. எல்லாமே நல்லா எட்டையாபுரம் பொட்டு குட்டிகள், அது கருவா அந்த மாதிரி குட்டிகள் அவங்க ரொம்ப விரும்புவாங்க. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இதுவுமே வியாபாரிகள் வந்து ஒன்று ரெண்டுமா விற்பனை பண்ணுறாங்க. கிடாய் ஒன்று பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பதினாறு ரூபா அந்த பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கடைகள் விற்பனை பண்ணுறாங்க. ஆனால் முன்னாடி மாதிரி எட்டு ரூபா பத்து ரூபாய்க்குலாம் குட்டி கிடையாது. அதெல்லாம் ரொம்ப கார் பொடி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் இந்த சந்தையிலே பார்த்தீங்கன்னா வளப்புட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா, ஏழு ரூபா, ஏழாயிரம் ரூபா வரைக்கும் வந்துருச்சு வளர்ப்பு குட்டி. இந்த கடாய் சந்தையில் டாப் கடாயின்னு சொல்லலாம். நல்ல சைஸு, நல்ல சா ஜாதி, நல்ல ஜாதி, நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதி குறான கடாய். இந்த கடாய் விற்பனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கெட்டி தான் கிடந்துச்சு. நல்ல தரமான குட்டி, நல்ல மண்டை செட்டு, நல்ல மண்டை செட்டு, நல்ல தரமான குட்டி. சந்தையில இதான் டாப்புன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல தரமான குட்டியாக கொண்டு வந்தாங்க. இது ஃபுல்லாமே நல்லா மதுரையில் எடுத்துகிட்டு வந்து ஒத்த ஒத்த கடாயை எடுத்து விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. மதுரையில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு கடைகளை தான் அதிகமாக வளர்ப்பாங்க. அந்த கருவா அந்த மாதிரி நாட்டு கடைகள் அதிகமாக கட்டி போட்டு வளர்ப்பாங்க. அந்த மாதிரி கடைகள் வந்து வியாபாரிகள் மொத்தமாக போய் ஒரு பத்து குட்டி அஞ்சு குட்டி இந்த மாதிரி வளர்ப்பாங்க. அந்த கடைகள் ஃபுல்லாமே வாங்கிட்டு வந்து விற்பனை கொண்டு வந்திருக்காங்க வியாபாரி ஃபுல்லாமே. இது ஃபுல்லாமே நாட்டு கடைகள் தான். எல்லாமே வெள்ளாடு. இது பக்ரீத் பண்டிகை கறிக்கு எல்லாமே எல்லா பர்பஸுக்கும் தரமான குட்டிகளாக இருக்குது. சந்தை நல்ல கூட்டம், நவள கூட முடியல, அவ்வளோ கூட்டம். இந்த ரெண்டு கடைகள் பார்த்தீங்கன்னா ஜோடி ஐம்பத்தாறு ரூபாய்க்கு நம்ம வச்சு விற்பனை ஆச்சு. ஐம்பத்தி ரெண்டோ ஐம்பத்தி நாலுக்கு விற்பனை ஆச்சு. நல்லா தரமான குட்டி, ரெண்டுமே மயிலம்பாடி தான், வெளிச்சின்னு சொல்லுவாங்க. அதில் ரெண்டுமே நல்லா ஜோடியாக ஒன்று போல் பார்க்குறதுக்கு ஒரே முகச்சாடையில் குட்டி ரொம்ப லட்சணமாக இருந்துச்சு. இந்த பாய் தான் வாங்கியிருந்தாப்ப. நல்ல தரமான குட்டி.
இந்த கடாய் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஒரு கடாய் வந்து எழுபதனாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரெண்டே பல்லு, லைவ் வெயிட் ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ அறுபது கிலோ அது நெருங்கி இருக்கும். கறிக்கு நாற்பது கிலோ வரும் அப்படி மாதிரி சொல்கிறாங்க அவங்க வியாபாரிகள் சொல்கிறாங்க. நல்லா தரமான குட்டி, அறுபத்தஞ்சு கிலோ உயிரிடை கூட இருக்கும். நல்ல உருளை குட்டி, நல்ல தெளிவு. எழுபதாயிரரூவா சொன்னாங்க. வந்தவங்க பூரா முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா பட்ஜெட்லேயே கேட்டாங்க. நல்லா தரமான குட்டி, ரெண்டு பல்லு தான், நல்லா இலசு தான் குட்டி. இது ஃபுல்லாகவே மயிலம்பாடி. எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாகவே மயிலம்பாடி அந்த அளவுக்கு மூவிங் இருக்காது. நீ மதுரைக்கு அந்த பக்கம் தான் மூவிங் இருக்கும். இந்த அளவுக்கு பக்ரீத் பண்டிகைக்கு ரொம்ப அந்த குட்டி விரும்பி வாங்க மாட்டாங்க. ஒரு வேளை வாங்கினா கூட விலை குறைச்சி கேட்பாங்க. ஏன்னா மயிலம்பாடி வந்து நம்ம சைடு அந்தளவுக்கு மூவிங் இருக்காது. அதனால் பொட்டுக்குட்டி கிடைக்கிற விலை மயிலம்பாடியில் கிடைக்காது இந்த சந்தையில். மற்றபடி கறிக்கு வாங்குவாங்க. சரிங்களா? இது ஃபுல்லாமே நாட்டுக்குட்டி. இங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைகள் தான் அதிகமாக வளர்ப்பாங்க. ஆனால் இது இப்போ பண்ணை ஸ்டைலுக்கு கையறை போட்டு வளர்க்குறதுக்கு இது செட் ஆகாது. அந்தளவுக்கு வீரியமாக எந்திரிச்சு வராது. இது மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்கு இந்த நாட்டுக்குட்டி நல்லாயிருக்கும். மற்றபடி எட்டையாபுரம் பொட்டுக்குட்டியும் ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டிகள் தான் பண்ணை வளர்ப்புக்கு நல்லா தரமாக இருக்கும். நல்ல தரமான குட்டி, நல்ல கலரு, நல்ல நெட்டு உயரம், நல்ல கொம்பு, தலை செட்டு எல்லாமே நல்லா இருக்குது. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று இருபத்தாறுரூவா இருபத்தி நாலு ரூபா பட்ஜெட்டில் விற்பனை ஆயிடுச்சு. இது ஃபுல்லாமே வெள்ளாடு, வெள்ளாடு பொட்டையாடு கடாய் எல்லாமே கலந்து கிடக்கு. இது கறிக்கடைக்காரங்க தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பல் சேர்ந்த ஆடுகள் எல்லாமே வயது வயது முடிஞ்ச அந்த மாதிரி ஆடுகள் ஃபுல்லாமே. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு கடாய்கள் தான். இது எல்லாமே பக்ரீத் பண்டிகைக்காக கொண்டு வந்திருக்காங்க. நல்ல கொம்பு தோரணை, நல்ல தரமான குட்டி. பக்ரீத் பண்டிகை பார்த்தீங்கன்னா நல்ல குட்டி நல்ல உயரமாக இருக்கணும், நல்ல கொம்பு தோரணையாக இருக்கணும். இந்த மாதிரி மக்கள் ரொம்ப விரும்புவாங்க. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா நாட்டு கடாய்கள் தான். இது ஃபுல்லாமே நாடு தான். எல்லாமே செங்குட்டி ஸ்டைலில் வருவாங்க. இது எல்லாமே வந்து நாட்டு கடாய்கள் தான். இந்த ரெண்டு கடாய் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு என்னமோ விற்பனை ஆச்சுன்னு நினைக்கிறேன். அது ரெண்டுமே கறிக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருபத்தி நாலு கிலோ அந்த மாதிரி இருக்கும். நல்ல தரமான குட்டி, நல்ல கலர், நல்ல ஜாதி கூறு. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வேண்டியவங்க தான் வாங்கினாங்க. இது ஃபுல்லாமே நாட்டு கடாய்கள் தான். இது எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி கடாய் ஒன்று பதினாலு ரூபா பதினேழு ரூபா பதினாறு ரூபா அந்த பட்ஜெட்டுக்கான கடாய் இது. அதான் கறி மதிப்புக்கு பக்ரீத்துக்கு வந்து ஆயிரம் ரூபா ரேட்டு சொல்கிறாங்க. கிலோ எவ்வளவோ அது ஆயிரம் ரூபா கணக்கு பண்ணி சந்தையில் விற்பனை ஆகுது. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி தான். நல்லா கொம்பு தோரணை. இது மொத்தமாக ஒரு பணக்காரங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. சில்லறை ஒன்று ரெண்டுமா விற்றாங்க எடை போட்டு சந்தையில். கடைசி ஒரு பணக்காரர் தான் மொத்தமாக அவ்வளோத்தையும் எடை போட்டு மொத்தமாக எட்டு போயிட்டாப்புல. அவர் கொண்டு போய் ஒன்று ரெண்டுமா சில்லறை விற்பனை பண்ணுற மாதிரி கணக்கு பண்ணி மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டாங்க.
இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நாட்டு கடைகள் தான். மயிலம்பாடி கிராஸ்ன்னு கூட சொல்லலாம். சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான குட்டிகள் அதிகமாக வந்துருந்துச்சு இந்த வருஷம். இந்த வாரம் மதுரை கடைகள்லாம் குறையே இல்லை. அவ்வளோ கடைகள் கொண்டு வந்திருந்தாங்க. கொண்டு வந்து இங்கே விற்பனைக்காண்டி கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு இழுப்பு இல்லை, அது ஒன்று தான் சொல்லணும். இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகை பார்த்தீங்கன்னா எந்த வருஷமும் இவ்வளோ மோசமாக இருந்தது கிடையாது. ரொம்ப ஸ்லோ. குட்டிகள் விற்பனையே ஆக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஸ்லோவாக தான் இருக்குது சந்தையிலுமே. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல கொம்பு தோரணை, நல்ல ஜாதி கூறு. இதுவுமே ப பார்த்தீங்கன்னா பத்தமடை, சேர்மாதேவி இந்த மாதிரி ஆட்கள் தான் குட்டிகள் ஃபுல்லாமே வாங்கி போட்டிருக்காங்க. மொத்தமாக ஒரு வண்டியை பிடிச்சி ஏற்றுற பிளான் பண்ணி ஏற்றி ஏற்றி கட்டி கட்டி போட்டிருக்காங்க. மேலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த ஒத்த கடை, மதுரை கடை அந்த மாதிரி கடையெல்லாம் நிறைய சந்தையிலேயே ஃபுல்லாக வந்து இறங்கும். ஐம்பது கடை, நூறு கடை அந்த மாதிரி இறங்கும். அந்த மாதிரி விற்கும் கடைகளும். இந்த வாட்டில் அந்தளவுக்கு கடைகள்லாம் ஒத்த கடைகள்லாம் அந்தளவுக்கு வரலை. சும்மா ஒரு பத்து கடை இருபது கடாய் தான் மதுரை கடைகள் தான் வருது. மற்றபடி முன்னாடி மாதிரிலாம் அதிக லெவலில் குட்டியெல்லாம் வரல. பக்ரீத் வியாபாரமே ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஒரே ஃபங்க்ஷனை கணக்கு பண்ணி எல்லாருமே அதை கொண்டு வரும்போது இது மதிப்பில்லாமல் போயிடுது. விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நடும்போது பார்த்தீங்கன்னா கம்மியாக நடும்போது நல்ல விலை இருக்கும். அதே ஒன்று போல் கத்திரிக்காய் அவ்வளோ பேர் நட்டுவாங்க. விலை விலை கூட போதா விலை கூட போதும் அப்படி அதுக்கப்புறம் விலை வந்து சரிஞ்சிடும். அந்த மாதிரி இந்த செம்மறியாடுகள் வியாபாரத்தை பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகை வளர்க்குறேன் வளர்க்குறேன் நல்லா விலை வளர்க்குற சொல்லி ஒன்று போல் வளர்த்து எப்படின்னா நம்ம வளர்க்கலாம், நம்ம ஏரியாவில் விற்பனை பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ வியாபாரிகள் கொண்டு வந்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்து நெருக்கி அவ்வளோத்தையும் கொண்டு வரும்போது விலை இல்லாமல் போயிடுது. பக்ரீத்துக்கு முன்னாடி நல்ல விலை இருக்குது. பக்ரீத் அப்புறம் பக்ரீத்துக்கு முன்னாடினா இப்போ பக்ரீத்துக்கு வியாபாரிகள்லாம் குட்டி பிடிக்க வராங்களா, அவங்களாம் மொத்த மொத்தமாக வெயிட் போட்டு வாங்குறதுக்கெல்லாம் நல்ல டிமாண்ட் இருக்குது. நெருக்கி ரொம்ப விலையே இருக்க மாட்டேங்குது. இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம ஃபார்மில் உள்ள கடைகள் தான். இந்த கடைகள் ஃபுல்லாமே ஒரே கம்பெனிக்கு ஒரு பதினஞ்சு கடைகள் கொடுத்துருந்தோம். இது எல்லாமே டாப் குவாலிட்டி, எல்லாமே லைவ் வெயிட் ஐம்பது கிலோ, ஐம்பத்தஞ்சு கிலோ, ஐம்பத்தி ரெண்டு, அறுபது கிலோலாம் கடாய் கிடக்கு. இது ஃபுல்லாமே கொடுத்துட்டோம். நம்மகிட்ட ஓரளவு ஒரு அறநூறு குட்டி கிடக்கு. நம்ம நெருக்கி ஒரு முந்நூறு குட்டிக்கு மேலே விற்றுட்டோம். இன்னும் ஒரு முந்நூறு குட்டி இருக்குது. அதில் நூறு குட்டி கழி குட்டி போனாலும் ஒரு இரநூறு குட்டி இருக்குது. அது விற்றுரும். இன்னொரு பத்து நாள் இருக்குல்ல, கண்டிப்பாக விற்றுரும். இப்போ ஆள் நல்லா வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுபோக கடாய்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெளி மாவட்டங்களுக்கு தேவைன்னாலுமே உங்கள் நம்மள்ட்ட டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணி நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டு எல்லாம் பண்ணி.